ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். இறைவன் அருளால் நமக்கான அற்புதங்கள் சரியான நேரத்தில் நம் வாழ்வில் நிகழும். ஆனாலும் நிறைய பேர் சொல்ற ஒரு விஷயம், நாங்க இந்த பூஜை பண்றோம், நாங்க இந்த வழிபாடு பண்றோம், ஆனாலும் எங்களுக்கு பிரச்சனை தீர்ந்த பாடில்ல, எங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து ஒரு விடுதலையோ அல்லது ஒரு விமோச்சனமோ இதுவரைக்கும் கிடைக்கவே இல்லையே ஏன் அப்படிங்கிறது தான். நம்முடைய தேவைகள் என்பது நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டேதான் போகிறது. அதுலயும் நாம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? உடனடியாக நமக்கு அதனுடைய பலன் கிடைத்துவிட வேண்டும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். நாம நினைக்கிறது சரி, நாம கேட்கிறது சரி, எல்லாம் சரிதான். ஆனா நம்முடைய வினைகளின் அளவு என்ன? அந்த வினைகள் தீருகிற அளவுக்கு நாம் நம்பிக்கையோடு அதற்கான சரியான வழிபாடு செய்கிறோமா அப்படிங்கிறது தான் அங்க கேள்விக்குறியாக இருக்கிறது. அதற்கான தீர்வு தான் இந்த அசல் புனுகு. திருவண்ணாமலை, திருவரங்கம், வைத்தீஸ்வரன் கோயில், புனுகீஸ்வரர் ஆலயம் என அனைத்து சைவ வைணவ திருத்தலங்களில் புனுகு சாற்றும் வைபவம் இன்றளவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. புனுகினை இறைவனுக்கு சாற்றி தேவர்களும் அசுரர்களும் சாப விமோச்சனம் பெற்ற திருத்தலங்கள் ஏராளம். புனுகினால் மனம் மகிழ்ந்து அவர்களுடைய துன்பங்களில் இருந்து விடுபட அருளிய இறைவன் நமக்கும் நல்வழி அருள்வார். புனுகு பொதுவாக கோயில்கள்ல சிலைகளுக்கு விக்கிரகங்களுக்கு இறை சக்தியை முழுமையா ஆகர்ஷணம் செய்ய சாத்துவாங்க. அந்த புனுகினை நம்முடைய சுய தேவைக்கு பயன்படுத்தும் போது தெய்வம் பரிபூரணமா நம்ம கூட வந்து இருந்து நம்முடைய முன் ஜென்ம கர்ம வினைகளில் இருந்து நம்மை விடுவித்து நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கும். அசல் புனுகின் விலை ஒரு கிராம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது. ஒரு கிராம் அளவு தாராளமாக ஒரு வருட காலம் பயன்பாட்டிற்கு வரும். புனுகினை எப்படி பூஜையில் உபயோகிப்பது என்ற பூஜை முறை குறித்த அனைத்து விபரங்களும் எங்களிடம் அசல் புனுகு பெறும் அன்பர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும்.